இந்த காணொளியை நாம கொஞ்சம் கவனிச்சு பார்க்கறப்போ வட்டத்தோட ஆரத்தை அதிகப்படுத்தும் போது சுற்றளவும் பரப்பளவும் எப்படி மாறுது அப்படின்னும் மற்றும் அது ரெண்டுத்துக்கும் இடையிலான தொடர்புகள் என்னன்னு இப்ப நாம பார்க்கலாம். முதல்ல முதல் வட்டத்தோட ஆரம் x அப்படின்னும் ரெண்டாவது வட்டத்தோட ஆரம் 2x அப்படின்னும் நாம குறிச்சிக்கலாம். இப்ப நான் இந்த ரெண்டாவது வட்டத்தை தோராயமா வரைஞ்சிக்கிறேன். அதாவது 2x ஆரம் உடைய இந்த வட்டத்தை நான் கொஞ்சம் தோராயமா வரைஞ்சிக்கிறேன். இந்த வட்டம் கொஞ்சம் முழுமையா இல்லைனாலும் இதுதான் 2x. சரி, இப்போ ரெண்டு வட்டத்திற்கான சுற்றளவு பரப்பளவுகளை தனித்தனியா கண்டுபிடிக்கலாம். முதல் வட்டத்தோட சுற்றளவு C சமம் 2 பை x. C அப்படிங்கிறது ஆங்கிலத்துல சர்க்கம்ஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வட்டத்தோட சுற்றளவு C சமம் 2 பை அடைப்புக்குள்ள 2x. ஆரம் அப்படிங்கிறது 2x தானே நாம எடுத்திருக்கோம், அதனால தான் 2x. இதுல 2 பை முறையில அதனுடைய ஆரம் 2x பெருக்கணும். அப்போ சுற்றளவு C சமம் 4 பை x. இங்க ரெண்டாவது வட்டத்தோட சுற்றளவு முதல் வட்டத்தோட சுற்றளவு போல 2 மடங்கா இருக்கும் இல்லையா? எனவே வட்டத்தோட ஆரத்தை இரட்டிப்பாக்கினா அதோட சுற்றளவும் இரட்டிப்பா ஆகிடும். இப்போ முதல் வட்டத்தோட பரப்பளவு A சமம் பை x அடுக்கு 2. ரெண்டாவது வட்டத்தோட பரப்பளவு A சமம் பை அடைப்புக்குறிக்குள்ள 2x அடுக்கு 2. இதுல ஆரத்தை 2 முறை பெருக்குனா 4x அடுக்கு 2ன்னு ஆயிடும். எனவே A சமம் 4 பை x அடுக்கு 2. இங்க நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ரெண்டாவது வட்டத்தோட பரப்பளவு முதல் வட்டத்தோட பரப்பளவை போல 4 மடங்கா இருக்கு. முதல் வட்டத்தோட சுற்றளவு C சமம் 2 பை r, பரப்பளவு A சமம் பை r அடுக்கு 2. இதுல பரப்பளவானது அதோட ஆரத்தோட வர்க்கத்துக்கு நேர் விகிதமா இருக்கும். ஆக வட்டத்தின் ஆரமானது 2இன் வர்க்கமாக்கினா பரப்பளவை 4 மடங்கு ஆக்க வேண்டும். வட்டத்தோட ஆரமானது 3இன் வர்க்கமாக்கினால் அதன் பரப்பளவை 9இன் மடங்காக்க வேண்டும். அதே மாதிரி வர்க்கத்தோட ஆரத்தின 4 வர்க்கமாக்கினா அதோட பரப்பளவை 16 மடங்காக்கணும். ஆனா வட்டத்தோட சுற்றளவுக்கு ஆரத்தை எவ்வளவு அதிகமாக்குறோமோ அதே அளவு சுற்றளவை அதிகப்படுத்தணும். அவ்வளவுதான். நாம மீண்டும் வேறொரு காணொளியில சந்திக்கலாம்.